விவேக், என்னோட எல்லா ட்ரெஸ்ஸும் கிழிஞ்சு போச்சு.
ஆ, அதுக்கு
புது ட்ரெஸ் வாங்கித்தா.
சீக்கிரம் சொல்லு, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை?
இப்போலாம் நீ என்கிட்ட முன்ன மாதிரி பேச மாட்டல.
நான் முன்னே உன்கிட்ட பேச மாட்டேனே.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, அந்த முக்கில் மட்டும் ட்ராப் பண்ணிடுறீங்களா? ரொம்ப டயர்டா இருக்கு.
காலில் நடந்து போக தெரியாது. பொண்ணு அழகா அந்த பொண்ணுமே டிராப் பண்ணி பிக்கப் பண்ண வேண்டியது. ச்சீ.
அப்ப என்ன நடந்தே போக சொல்றீங்களா?
யாரா நீ? போடா.
வண்டி எந்த நவுரி ஐயா என்ன போட்னா போய்டு.
உன் பிரியாணி
மூடி தின்னு. என்ன செஞ்சாலும் நொட்ட சொல்லிட்டே இருக்காத.
உன் பிரியாணியில பூச்சி கிடக்குது.
ஹலோ, அடிச்சு வாய் மூடு, அழுகாத. லவ் ஃபெயிலியர்லாம் ஒரு வழியாடா, அதுக்கு உட்காந்து அழுதுட்டு இருக்க. அவனுக்கு இதெல்லாம் நடக்கலையேன்னு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கானுங்க. யாரா அவன்?
ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
உனக்குலாம் உண்மையான வலினா என்னன்னு தெரியுமாடா? லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணி அவ கூடயே வாழ்ந்து பாரு, அப்புறம் புரியும் உனக்கு லவ் ஃபெயிலியரே எவ்வளவோ பரவாயில்ல. ஹலோ ஹலோ, டேய் ஹலோ.
நீ மாறிட்ட பாரு, ஃபுல்லா நீ மாறிட்ட. எப்ப பார்த்தாலும் போனு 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 போன் கூடயே நீ வாழ்ந்துட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் என் கூட சிரிச்சு பேசணும்னு உனக்கு தோணி இருக்கா? எப்படி உனக்கு தோணும்? உனக்கு தான் reelse பார்க்கவே டைம் கரெக்டா இருக்குமே. பாத்ரூம் போனா போனு, நின்னா போனு, உட்காந்தா போனு, எப்ப பார்த்தாலும் reelse தான் நீ பார்த்துட்டு இருப்ப. ஆ, என் கூட சிரிச்சு பேசணும்னு உனக்கு என்னைக்காவது தோணி இருக்கா?
போன்ல சார்ஜ் இல்லையா? போன்ல சார்ஜ் இல்லையா?
அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளார் கணவன். கொடூர கொலையின் முழுமையான பின்னணி என்ன?
மேடம் மேடம் மேடம், லைன் லைன்ல நில்லுங்க. நீங்க பாட்டுக்கு போறீங்க, லைன்ல நில்லுங்க madam.
Hello mister, ladies first.
Ladies ஃபர்ஸ்டா? லேடிஸ் எல்லாம் எதுக்கு மேடம் வெளியே வரீங்க? வீட்டுல உட்காந்து சமைச்சுக்கிட்டு பாத்திரம் கழுவிக்கிட்டு துணி துவச்சு போட்டுட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு வெளியே வரீங்க?
ஏன் லேடிஸ்னா வீட்டு வேலை பார்த்துட்டு தான் இருக்கணுமா? ஆணும் பொண்ணும் சமம்.
என்ன மேடம் சொன்னீங்க?
ஆணும் பொண்ணும் சமம்.
அப்புறம் என்ன மேடம் லேடிஸ் ஃபர்ஸ்ட்? மூடிட்டு லைன்ல நில்லுங்க மேடம். ஆணும் பொண்ணும் சமமா, அப்புறம் லேடிஸ் ஃபர்ஸ்ட்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பேபி நிறைய வேலை இருக்கு பேபி, ரெண்டு பேரும் பாதி பாதி ஷேர் பண்ணி பண்ணிக்கலாமா? அப்பதான் ஈஸியா முடிச்சுட்டு கொஞ்சம் நல்லா நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
அப்படியா? சரி சொல்லு, என்ன பண்றது?
பசிக்குது பேபி, தவா வச்சிருக்கேன் ஸ்டவ் மேல. நீ போய் தோசை மட்டும் போட்டு எடுத்துட்டு வந்துட்டு சாப்பிட்ட உடனே வேலை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரி ஓகே.
பேபி ஏன் நிக்கிற? அங்க ரெண்டு மூணு வெசல்ஸ் இருக்கு, அதுவும் வாஷ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ வேலை முடிஞ்சிடும். அப்புறம் அடுத்த வேலை நெக்ஸ்ட் நான் பண்ணலாம்ல. இப்போ இப்போ டக்குனு போய் வாஷ் பண்ணிட்டு அதுக்கும் சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.
பேபி வெசல் வாஷ் பண்ணிட்டேன் பேபி. நீ என்னடி ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்க?
என்னடா காலையில இருந்து எவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கேன் தெரியுமா?
சரி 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 சரி, நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
అసలు ఏం లేదా బాబు, పొద్దున్న నుంచి ఒకటే పని, అసలు కూర్చోవడానికి లేదు. ఇల్లు తుడ్డం, మాపింగ్ కట్టాలి, బట్టలు వాషింగ్ మిషన్ వేయాలి. చూడు ఇక్కడ బట్టలు ఒకటి ఉన్నాయి, అదే మడతెట్టాలి. ఈ అబ్బాయి అత్తమ్మ టీ కాఫీ అడుగుతూ ఉంటాడు. మళ్ళీ చేస్తాను మమ్మీ నీకు.
கிட்ட பேசிட்டு இருந்த?
எங்க அம்மா கிட்ட பேபி.
ம் என்ன சொன்னாங்க?
ஒன்னும் சொல்ல பேபி, மாப்பிள்ளை எப்படி இருக்கான், தங்கமான மனுஷனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ, டீ காஃபி ஏதாவது பேசுன?
இல்ல பேபி, டீ காஃபி நான் கேட்டேன், ஹரி கொண்டு வந்து கொடுத்துட்டான். காலையில இருந்து எல்லா வேலையும் ஹரிதான் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு எங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. பேபி லைட்டா லைட்டா இல்ல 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 பேபி, இல்ல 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 பேபி, வலிக்குது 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 வலிக்குது.
என்னை பார்த்தா எலிச்சா மாதிரி தெரியுதா உனக்கு? ஆ? இல்லை, திமிரா வேற பேசுறியா நீ? திமிரா வேற பேசுறியா நீ? ஆ, சாவடிச்சிருவேன். இதை பாரு, சாவடிச்சிருவேன். பாதி வேலை நான் பண்ணிட்டேன். நீ மேலே ஃபுல்லாக நீ தான் வேலை பண்ண போற.
நான் பாத்துக்கிறேன், இல்ல பாத்துக்கிறேன். நீ போ, நீ போ, ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன். பேபி கொஞ்சம் பால் மட்டும் ஸ்டவ்ல வச்சு
என்ன ஊத்துறேன், மொத்தமாக வாயில ஊத்துறேன் பால்.
இப்போ இந்த சென்ட் கிளார் அரோரான்னு ஒரு பொண்ணு ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆச்சுல்ல instagramல.
ஆமா ஆமா.
ஆ, அந்த பொண்ணுக்கு ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் instagramலேயே இருக்காங்க. காசு கொடுத்து பார்க்குறாங்களாம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டி மாதத்துக்கு. அந்த கணக்குப்படி வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மேலே போகுது. சாரி, மாதத்துக்கே மாதத்துக்கே இருபத்தஞ்சு லட்சம் மேலே அந்த பொண்ணு வந்து ஏர்ன் பண்ணுறாங்க.
ஓ, subscribe லாம் பண்றாங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா ஏதோ கண்டென்ட்லாம் போடுவாங்களோ?
ம், எக்ஸ்க்ளூசிவ்லாம் எங்கே போடுறாங்க? ஆ, போட்ட கண்டென்ட்டே தான் திருப்பி திருப்பி அதில் வருது. நம்ம ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது, அதில் மிச்சம் மீதி இருக்குன்னா அதை எடுத்துன்னு வந்து இதில் போடுறது. சும்மா ஏமாத்துறது தான் அதெல்லாம்.
அப்ப நீ subscribe பண்ணிருக்க. சரி, நீ உன் பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடு, நான் டிரான்சாக்ஷன் ஹிஸ்டரி பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
ஏன் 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 அழுற?
தோசை தீஞ்சு போச்சு.
சரி விடு, தோசை கல்ல மாத்திருவோம்.
ம்.
இப்ப ஏன்டி அழுகுற?
தோசை கருகி போச்சு.
சரி விடு, ஸ்டவ்வை மாத்துறோம்.
இந்த கரண்டி
இதைத்தான் முதல்ல மாத்தணும். என்ன கலக்கல இப்ப என்னடி?
மறுபடியும் தோசை கருகி போச்சு.
அப்ப it's not stove R கரண்டி, சிலிண்டர் சிலிண்டர் மாத்திருவோம்.
சிலிண்டரா?
விட்டு தொலைடி.
டேய்,
ஏ செம்மையா பசிக்குதுடி, சாப்பாடு ரெடியா? மறுபடியும் தோசை கருகிருச்சா?
ம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
என்ன மாத்த வேண்டியதை மாத்த எனக்கு தைரியம் இல்லைல்ல.
போனை கொடு.
எதுக்கு
இவ்வு எதுக்கு இந்த பொண்ணை ஃபாலோ பண்ற?
இந்த பொண்ணு ஃபாலோ தானே பண்ணுறேன்? இப்போ வேற என்ன பண்ணிட்டேன்? இல்லை, instagramல ஃபாலோ பண்ணக்கூடாதா? அதுதானே instagramமே இருக்கு. உன்னை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணுமா? வேற யாரையும் ஃபாலோவே பண்ணக்கூடாது. அப்புறம் எதுக்கு instagramல இருக்கணும்? நான் நான் லூஸா? அந்த பொண்ணு பாட்டு ஏதாவது வீடியோ போடுது, நான் பார்க்குறேன். பார்த்தா உனக்கு என்ன இப்போ? எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஃபாலோ பண்ணுறேன். உனக்கு எங்கே வலிக்குது இப்போ நான் ஃபாலோ பண்ணுறனால? எதுக்கு ஃபாலோ பண்ணுறேன்னு கேள்வி வேற கேட்குறேன். ஃபாலோ பண்ணால் என்ன தப்பு? அப்படிதான் ஃபாலோ பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்? உன்னால் என்ன பண்ண முடியும் சொல்லு? உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
అయిపోయిందా? మాట్లాడటం అయిపోయిందా? చెప్పు. మా பேசி முடிஞ்சிருச்சா? முடிச்சிட்டியா? பேசி முடிச்சிட்டியா?
ம்,
எதுக்கு நான் என்ன கேட்டேன்? எதுக்கு ஃபாலோ பண்றேன்னு கேட்டேன். அப்படி என்ன சொல்லணும்?
ஃபாலோ பண்ணுறேன் ஃப்ரெண்டு.
என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி, இல்லை பேபி நான் அன்ஃபாலோ பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்புறமா கூட நீ ஃபாலோ பண்ணிக்கலாம். கேள்வி கேட்டுக்க மாட்டேன். எதுக்கு நீ இவ்வளோ தேவையில்லாத பேச்சு? இப்போதான் எனக்கு சந்தேகம் வருது. ஏன் அந்த பொண்ணு நீ என்ன என்ன உனக்கு அந்த ஃப்ரெண்டா இல்லை கேர்ள் ஃப்ரெண்டா?
என் ஃப்ரெண்டு
அவ
ஒன்றும் இல்லை.
தெரியாம பண்ணிட்டேன், அன்ஃபாலோ பண்ணு.
சரி, அன்ஃபாலோ சரி அன்ஃபாலோ பண்ணிட்டு நீ யாருன்னே எனக்கு தெரியாது, ஏதோ டெக்ஸ்ட் பண்ணாதான் மெசேஜ் அனுப்பு. அனுப்புடா, அனுப்பு.
ஜான்சன், நாலு நாளா மழை பெஞ்சு வீட்லயே அடைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கு ஜான்சன். பசங்களும் ஸ்கூல் போயிட்டாங்க. பீச்சுக்கு என்ன கூட்டு போறியா?
பீச்சுக்கெலாம் வேணாடி.
ஏன்?
அப்புறம் நாங்கள் கடல் கனின்னு சொல்லிட்டு யாருன்னா தூக்கின்னு போயிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு?
சீ போடா.
ஒரு வேளை சோறு திங்கிறதுக்கு என்னென்ன பொய்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ,
ம்
என்கிட்ட கேஷ் இல்லை. ஏடிஎம் கார்டு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். கடையில் வேற கேஷாக கேட்குறாங்க. உங்கள் நம்பருக்கு வேணால் நான் ஜிபே பண்ணுறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் கையில் கேஷாக தரீங்களா?
படிச்சவங்க தானே நீங்க? ஆ, ஒரு ஓடிபி வச்சு உங்க வரலாறே எடுக்கலாம், தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆ
ஆ, என்னென்ன ஸ்கேம் நடக்குது ஊர் உலகத்துல. உங்களுக்கு யூபிஐ ஷேர் பண்றேன், ஜிபே பண்றேன், கேஷ் கொடுக்குறீங்களான்னு சோம்பேறித்தனம் போடாம போய் எத்தனை போயிட்டு ஏமாத்திடுவாங்க.
ம்
இப்படிலாம் இருக்காதீங்க, போங்க.
சாரி.
ஆ ஓகே.
ம்.